தியானம் பண்ணும்போது எல்லாருமே பொருளாதாரத்தை நோக்கி இருக்க ஓடிட்டு இருக்கோம் சில தியானங்கள் வந்துட்டு மன அமைதி ஏதோ இல்ல வேலை ஏதோ தியான முறைகளை பண்ணிட்டு இது பண்ணீங்கன்னா இது ரொம்ப வித்தியாசம் நிறைய சித்து கிடைக்கும் சொல்லப்படுது அப்போ நம்ம இந்த தியான முறைக்கு நம்ம என்ன கேக்குறோம்னா இந்த உலகமே எப்படி வேலை செய்யுதுன்னா காசுக்கும் பொருளுக்கும் மட்டும் தான் வேலை செய்யும் என் குருவுக்கு சமர் பணம் அவர் இல்லாதே தொலைந்திருப்பேன் ஆத்மமுகர்சன என்னுடைய பேர் கோகுலகிருஷ்ணன் நான் பக்கத்துல இருந்து வரேன் இப்போ ஒரு நாலு மாசமா முதல் வாங்கி பண்ணிட்டு இருக்கேன் இப்போ பொதுவா நம்ம தியானம் பண்ணும்போது எல்லாருமே பொருளாதாரத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம் நம்ம அது மாதிரி இருக்கும்போது நம்ம தியானத்தில் உலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நம்ம வேண்டுதலாக கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க இங்கே அது ஏன் அதை மாதிரி பண்ணக்கூடாதுன்னு தியானத்துல பல முறைகள் இருக்கு நான் நிறைய சொல்லியிருக்கேன் இப்போ பாத்தீங்கன்னா வந்து சில தியான முறைகள் வந்து நம்ம டீப் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக பண்ற மெடிடேஷன் சொல்லப்படுறேன் சில தியானங்கள் வந்துட்டு நம்ம மன அமைதிக்காகவோ இல்லை வேற ஏதோ ஒரு சப்கான்சியஸ் மைண்ட் ஆக்டிவேட் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள் அதை பண்றோம்னு சொல்லப்படுது இப்போ நம்ம பண்ற தியான முறை வந்து என்னன்னா நமக்கு ஆன்ம குழிப்புன்ற முறை சில தியான முறைகளுக்கு நீங்க வந்து என்னென்னலாம் கேட்கலாம் ஓகே இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போயிட்டு நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் வச்சுட்டு போயிட்டு அந்த விஷயம் வந்து ஃபீல் பண்ணும்போது அது உண்மையாவே வந்து நடக்க வாய்ப்பு அர்த்தம் நம்ம தியான முறை வந்து சற்று வித்தியாசமானது இதுதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது நீங்க மற்ற தியான முறைகளை பண்ணிட்டு இதுக்கு வந்தீங்கன்னா இது ரொம்ப வித்தியாசமானது அதே மாதிரி இந்த தியான முறை நம்ம இங்க சொல்லித்தர தியான முறை பண்ணும் பொழுது வேற எந்த தியான முறையும் இதை கலக்க கலக்கக்கூடாது ஏன்னா இந்த தியான முறை வந்து என்னன்னா கம்ப்ளீட்டா உங்க ஆன்ம விழிப்பு அதோடைய பயணத்தை வச்சுதான் இந்த தியான முறையில நம்ம எல்லாமே சொல்லித்தரோம் இந்த ஆன்ம முன்னேற்றம் என்ற ஒரு விஷயத்துல வந்து நீங்க உலக விஷயத்துக்கு என்ன கேட்டாலும் அது கண்டிப்பா கிடைக்காது அது கிடைச்சாலும் அதுல பலன் இருக்காது இப்ப நம்ம தியான முறையிலேயே வந்து ஒரு நல்ல ஓரளவுக்கு ஒரு நிலைக்கு போக போக நிறைய சித்து கிடைக்கும் சொல்லப்படுது கிடைக்கும் என்ன ஆகும்னா நீங்க சித்தை பார்த்து மயங்கினீங்கன்னா மறுபடியும் வந்து அங்கேயேதான் சுழற்சிகளை சுத்த ஆரம்பிச்சு அடுத்த நிலைக்கு போகிற வாய்ப்புகள் ஸோ அப்போ நம்ம ஐயாவும் என்ன சொல்லுவாருன்னா அது என்ன கிடைச்சாலும் அதை வந்து பற்றற்று இருந்துட்டு அப்பதான் நீ அடுத்த நிலைக்கு போக முடியும் அதை பார்த்தா இந்த மாதிரி நம்மளுக்கு சித்து நிலை கிடைச்சிருக்கே கிடைச்சிருக்கேன் ஒரு நிமிஷம் நீங்க அப்படி சந்தோஷப்பட்டீங்கன்னா உங்கள வந்து மறுபடியும் கீழே அந்த மாயை என்ற அப்போ நம்ம இந்த தியான முறைக்கு நம்ம என்ன கேட்குறோம்னா என்ன ஆன்ம முன்னேற்றம் நீங்க கேட்கலாம் சரிங்க சாமி இருக்கிறது தான் இந்த உலகம் இந்த உலகமே எப்படி வேலை செய்யுதுன்னா காசுக்கும் குருக்கும் மட்டும்தான் வேலை செய்யுது அப்படி இருக்கும்போது நீங்க ஆன்ம முன்னேற்றம் அதெல்லாம் சொல்றீங்க அதனால இந்த உலகத்துக்கு என்ன பயன் இருக்குன்னு கேட்குது உண்மையா பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு ஆன்ம முன்னேற்றத்திற்கும் சம்பந்தமே இல்லை ஆனால் நீங்க இந்த பயிற்சியை பண்றதுனால என்ன பயனு நான் சொல்றேன் உங்களுக்கு என்ன ஆகும்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தேர்ட் பர்சனாக இருந்து அந்த பிரச்சனையை பார்க்க ஆரம்பிச்சு இப்போ ஒரு இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க ஆஃபீஸில் உங்கள் கூடிய கொழியும் ஒர்க் பண்ணுறாரு ஆனால் நீங்கள் பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்றீங்க உங்கள் கொழி வந்து சும்மா கொஞ்சம் ஜாலியாக வந்து இருக்கிற கேரக்டரு ஏன்னா நீங்கள் வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க பட் அன்ஃபார்ச்சுனேட்டில் என்ன ஆயிடுச்சுன்னா உங்க உங்கள் கொழிக்கு வந்துட்டு ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க உங்களை வந்து வெளில வேலையை விட்டு வெளில போயிருக்க ஏன்னா உங்கள் மேனேஜருக்கும் நல்லா தெரியும் நீங்கள் வந்து நீங்கள் தான் ஹார்ட் ஒர்க்கிங் உண்மையா ஏன்னா அங்கே என்ன நடந்ததுன்னா உங்க கொள்ளைக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்துருந்தாங்க அடுத்த லெவலுக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா அது உங்க கொள்ளைக்கு கொடுத்துட்டு உங்களை வந்துட்டு நீ வெளில விதைங்க வெலை செடிக்கோ வெளில போ அப்போ உங்களுடைய நார்மலா இருந்தால் உங்கள் மனநிலை எப்படி என்ன பண்ணுவீங்க ரொம்ப தான் இருக்கும் எவ்வளோ எஃபெக்ட் போட்டால் நம்மளை ரெகனைஸ் பண்ணல மற்றவங்களுக்கு கிடைச்சிருக்கேன் ஒரு மனதால் துன்பப்படுவேன் ரொம்ப கவலைப்படுது மேனேஜர் மேனேஜர்கிட்ட போய் சண்டை போடுவோம் உங்க கொலிகை திட்டமும் செய்யும் அவனை என்ன பெரியவன் அவனை மேனேஜர் மேனேஜர்கிட்ட போய் சண்டை போடு ரொம்ப வேஸ்ட்டு வீட்டுக்கு போய் புலம்புவிங்க கடுப்பாகுங்க அடுத்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல கரெக்டா அந்த ப்ரெஷரு ஓகே ஸோ இவ்வளோ ப்ரெஷருக்குள்ளே போகுது கரெக்டாக நார்மல் மனுஷன் இதே வந்து நீங்க ஒரு தியான பயிற்சிக்குள்ள வரும்போது உங்களுக்கு என்ன வந்துடும்னா என்கிட்ட இருக்கிறத வச்சு என்னால எப்படி சர்வே பண்ண முடியும் இதே பிரச்சனை ஒரு தியானத்துல இருக்கிறவங்களுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க த வே ஆஃப் தே திங்கிங் வந்து கம்ப்ளீட்டா டிஃபரெண்ட் சரி ஆயிடுச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சரி ஓகே என்ன பண்ணலாம் என்கிட்ட இருக்கிற சேவிங்ஸை வச்சு நான் எத்தனை நாள் நான் வந்து மேனேஜ் பண்ண முடியும் அடுத்த வேலை எப்படி தேடுறது தேவையில் மூவான் அது எல்லாருமே நார்மல் மனுஷனுக்கு மூவான ஆவாங்களான்னு கேட்டா மூவான் சோ என்ன ஆகும்னா இந்த மெடிடேஷன் பண்ணி இந்த பயிற்சி இப்ப நம்ம சொல்லி தர பயிற்சிக்குள்ள வரும்போது அவங்க ஒரு பிரச்சனைய தன் பிரச்சனையாக பார்க்காம ஒரு ஒரு நிகழ்ச்சியா பார்ப்பாங்க அதனால உங்களுக்கு ஈஸியா சொல்யூஷன்ன்றது ஒரு இது கிடைக்காது நீங்க வந்து அதிகமா ஸ்ட்ரெஸ் எடுத்து ஓகேங்களா அதே நார்மல் மெடிடேஷன் எல்லாம் இருக்கு இல்லைங்களா நார்மல் மெடிடேஷன் உங்கள் விஷ் ஏதாவது ஒரு விஷ் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து வீடு வாங்கணும்னு சொல்லலாம் தெர்ஆர் மெத் மெடிடேஷன் மெத்தட்ஸ் நீங்கள் அந்த விஷை வந்துட்டு இமேஜின் பண்ணிவிட்டு நீங்கள் உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணிவிட்டு டீப் மெடிடேஷன் உள்ள போகும்போது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆக்டிவேட் ஆகும்போது உங்கள் விஷ் வந்து அது ரிப்பீட்டடாக ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருக்கும்போது அதை வந்து படிக்கும் சொல்ல இப்போ தேர் ஆர் மல்டிபிள் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் ஆஃப் மெடிடேஷன் எந்த மெடிடேஷன் மெத்தடு நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க எதுக்காக சூஸ் பண்ணுறீங்கன்னு கரெக்டாக பார்க்கணும் இப்போ நம்ம மெடிடேஷன் மெத்தடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து விஷ் வைக்கிறேன்னு வச்சிங்கன்னா ஒன்றுமே இருக்கு நம்ம மெடிடேஷன் மெத்தடில் வந்து உங்கள் வினைகளை கழிகிறது உங்கள் பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும் உங்கள் விஷ் வராது ஓகேங்களா நீங்கள் நினைக்கலாம் என்னடா இது மெடிடேஷன் நம்ம பண்ணா வந்து மைண்டு கிளியராக இருக்கும் ரிலாக்ஸாக இருக்கும் ஜாலியாக இருக்கும்னு சொன்னாங்க இங்கே என்னென்னா பிரச்சனை க்யூர் வந்து நீங்க இந்த மெடிடேஷன் பண்ணால் என்னடா இது ஆயுது நீங்கள் யோசிக்கலாம் பட் நம்ம மெத்தடில் என்னென்னா வினைகளை நீங்கள் கழிக்கிறீங்க அப்போ என்ன ஆகும் ஒரு ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு இஎம்ஐயில் ஒரு வீடு வாங்குறீங்க முப்பது வருஷம் கட்டணும் ஓகேங்களா அது முப்பது வருஷம் கட்டணும் மாசத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணும்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு முப்பது வருஷம் கட்டணும் ஆனால் நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா வேற ஒரு மெத்தடு சூஸ் பண்றீங்க இந்த முப்பது வருஷம் கட்ட வேண்டிய இஎம்ஐயை நீங்க வந்து என்ன ஒரு பண்றீங்க அப்போ ஒரு மாசம் கட்டுற இஎம்ஐ டென் டைம் இல்லையா உங்களுக்கு மூணு வருஷத்துல ஸோ நான் வந்து முப்பது வருஷம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு இந்த வினைய கழிக்கிறதோட இந்த முப்பது பிறவிகள் கழிக்கிறது இல்லை முப்பதாயிரம் பிறவைகள் கழிக்கிறதோட நான் வந்து மூணு பிறவியில் கழிச்சிட்டு போயிடுறேன்பாட்டு சொல்றேன் வந்து சின்ன நகத்துல வந்துட்டு ஒரு அடிப்பட்டு நகம் பேந்துக்கிறது எப்படி இருக்கு காலையெடுத்துக்கிறது எப்படி இருக்கு அந்த மாதிரிதான் பிரச்சனைகள் வரும் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா நம்ம சூஸ் பண்ணது வந்து நம்ம ஆன்ம என்ற ஒரு பாதையை கிடையாது இப்ப நான் மட்டும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்ன என்னுடைய குடும்பங்கள் குழந்தைகள் இருக்கும்போது குழந்தைகள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் வீட்டு செலவு பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அதில உங்களுக்கு பிரச்சனைகளை தரும் காப்பாற்றுவான் ஐயா சொல்லுவார் அடிக்கடி ஒரு தங்க நகத்தை செய்யணும்னா தங்கத்தை வந்துட்டு பத்து வாட்டி வந்துட்டு புடம்புட்டு போவாங்க ஓகேங்களா ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த தங்கம் நிறைய செய்வாங்க தங்கத்துக்கே அந்த நிலைமைன்னா மனுஷனுக்கு எந்த நிலைமை கடவுள் எத்தனை வாட்டி வாட்டும் ஆராய்ச்சி பண்ணி ஓகே பண்ணலாம் அண்டு வருது ஒளிப்பட்டால்தான் தான் அழகான சிற்பமே வருது கருவை உட்கார்றதா இல்ல வந்து வாசப்பல்ல வாசப்படியா போறதா அண்டு ஒளி தான் இருக்கு கரெக்டா அந்த மாதிரி கடவுள் சோதிப்பாரு கைவிட மாட்டார் இதுக்காக வந்து நான் என்ன சொல்ல வரேன் இந்த பாதையில வந்து இதெல்லாம் நடக்கும்னு சொல்றேன் இதெல்லாம் பிரச்சனைகள் வர செய்யும் நம்ம அதை மூணாவது மனுஷன் மாதிரி இருந்து அப்போ உங்களை அது பாதிக்கவே பாதிக்கிறது உங்களை பாதிச்சாதான நீங்க வந்து போவீங்க உங்க சுழந்து போனா தானே உங்களுக்கு ஜி இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வருது நான் எனக்கு வந்து அது மூணாவது தேர்ட் டைமென்ஷன்ல இருந்து பார்க்கறேன் ஓகே இந்ததான் இதை காரணத்தின் பிரச்சனை இதை பண்ணா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் தெரியுது நான் அதை பண்ணிட்டு போயிடுறேன் பிரச்சனை சால்வ் ஆயிடுது அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவோம் நாங்க அடுத்த பிரச்சனை வருது அதே மாதிரி சால்வ் பண்றேன் போயிடல கரெக்டா ஸோ எனக்கு வந்து அந்த சால்விங் கெப்பாசிட்டி வந்து பில்ட் ஆகுது இந்த பிரச்சனை வந்துடும் எல்லாம் விட்டு போயிடும் எல்லாம் நடந்துடும் வந்துடும் நான் அப்படி மீன் பண்ணுறேன் நான் என்ன சொல்றேன்னா வரும் உங்களுக்கு மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டி வந்துடும் அதுதான் நான் கேட்க ஏன்னா நீங்கள் இப்போ சேவிங்ஸ் இருக்கிறவனா இருந்தால் பரவாயில்ல வேலை விட்டவுடனே சரி வெயிட் பண்ணுவோம் சேவிங்ஸ் இல்லாத போது அந்த பிரபஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணுமா இது வந்து எல்லாம் பிரபஞ்சம் ஓகே ஸோ வேலையில் இருக்கிறோம் வேலையில் பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை இன்னும் நம்ம பிரச்சனையை பார்க்காம ஓகே இது ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது நடந்துட்டு போட்டோம் நம்ம மேனேஜ் பண்ணிட்டு வெளில வரும் நீங்க வெளில வளர்த்தாம்ப அப்படிங்க அதில் விட்டு பிரச்சனைல போயிட்டு இன்னும் கொஞ்சம் போயிட்டு கிண்டி பிரிச்சு பண்ண மாட்டேங்குது நார்மல் மனுஷங்கனால அதில் போயிட்டு கிண்டி உருண்டு புரண்டு பிரச்சனை சண்டை போட்டுக்கிட்டு சட்டை பிடிச்சிக்கிட்டு பெரிய பிரச்சனை ஆக்குற மாதிரி நம்ம அந்த பாதைக்குள்ள வந்து ஒரு நல்லபடியா செய்யும் போது அதெல்லாம் விட்டு வெளில வளர்த்தான் போகணும் மனம் தெளிவாயிடும் அதற்கான தீர்வுகளை நோக்கி நம்ம தீர்வுகளை நோக்கி நீங்க நகரம் ஆரம்பிச்சோம் குருவாகப்பட்டவரவங்களை காப்பாற்ற ஆரம்பிப்பாரு உங்கள் நீங்கள் வந்து அதுல போய் நாங்களாம் வந்து இதில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா இதில் பதினெட்டு வருஷம் பிரச்சனைகள் வந்து அவங்க பிரச்சனைகள் வந்துது சால்வ் போச்சு போச்சு இப்ப நல்லதானே இருக்கும் குடும்பத்தோடு தான் இருக்கும் சந்தோஷமா தான் இருக்கும் வசதியா தான் இருக்கும் எதுவுமே போகல பிரச்சனைகள் வந்தது போச்சு எவ்வளவுதான் நம்ம அனுபவங்கள் அதெல்லாம் பிரச்சனைகள் வந்தது நம்ம பிரச்சனைகள்லாம் பார்த்து பிரச்சனைகள் எப்பயுமே நெகட்டிவ் பண்ணாது பிரச்சனைகள் சம்டைம்ஸ் அனுபவமா கூட போயிடும் கரெக்ட்டுங்களா நம்ம அதை எப்படி பாக்குறோன்றது நான் பிரச்சனைய பிரச்சனையா பார்த்தாதான் அது வந்து பெரிய இஷ்யூ ஆகி அங்க ஒரு லாஸ் இருக்கும் பிரச்சனையை நான் அனுபவமா பார்த்தோம்னா அதுக்கு சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அடுத்த வாட்டி அது சொல் ஃபஸ்ட்டே வந்து அந்த பிரச்சனை கிரியேட் ஆகாத மாதிரி நான் பண்ணுவேன் இப்போ நீங்க இந்த லைன் வரும்போது உங்களுக்கு அந்த சொல்யூஷனை திங்க் பண்ண வழி கிடைச்சிடும் அதுதான் சரிங்க சரி ஆத்மா என் குருவுக்கு சமர்ப்பணம் அவர் இல்லாவிடின்னு தொலைந்திருப்பேன்